அன்புமணியை தலைவராக அங்கீகரித்து தேர்தல் ஆணையம் கடிதம் அனுப்பியுள்ளதாகவும், இனி அன்புமணியை ஏற்பவர்கள் மட்டுமே மாம்பழ சின்னத்தில் போட்டியிட முடியும் என்று பாமக வழக்கறிஞர் பாலு தெரிவித்துள்ளார். பாமக நிறுவனர் ராமதாஸ், தலைவர் அன்புமணி ராமதாஸ் இடையே அதிகார போட்டி உச்சகட்டத்தை எட்டியுள்ளது. கட்சி மற்றும் அதன் சின்னமான மாம்பழம் யாருக்கு சொந்தம் என்ற விவாதம் தீவிரமாக நடந்து வருகிறது. இந்த சூழலில் பாமக வழக்கறிஞர் பாலு அன்புமணிக்கு ஆதரவாக பேட்டி அளித்துள்ளார். பாலு செய்தியாளர்களிடம் பேசுகையில், அன்புமணி தலைமையில் நடந்த பாமக பொதுக்குழு கூட்டத்தை தேர்தல் ஆணையம் அங்கீகரித்துள்ளது. இதன் மூலம் கட்சிக்குள் இருந்த குழப்பங்கள் தீர்ந்துவிட்டன. சென்னை தியாகராயர் நகரில் உள்ள பாமக அலுவலகத்தை பாமகவின் தலைமை தேர்தல் அலுவலகமாக தேர்தல் ஆணையம் அங்கீகரித்துள்ளது என்று தெரிவித்தார். வழக்கறிஞர் பாலு மேலும் கூறுகையில், அன்புமணியை தலைவராக ஏற்றுக்கொள்வோர் மட்டுமே பாமகவின் கொடி மற்றும் சின்னத்தை பயன்படுத்த முடியும். எதிர்காலத்தில் பாமகவை அன்புமணி வழிநடத்தும் வகையில் தேர்தல் ஆணையம் இந்த முடிவை எடுத்துள்ளது. அன்புமணியை ஏற்பவர்கள் மட்டுமே மாம்பழ சின்னத்தில் போட்டியிட முடியும் என திட்டவட்டமாக தெரிவித்தார். மேலும் தேர்தல் ஆணையம் அன்புமணிக்கு அனுப்பிய அங்கீகார கடிதத்தையும் அவர் செய்தியாளர்களிடம் காண்பித்தார். தேர்தல் ஆணையத்தின் இந்த நடவடிக்கை அன்புமணி ஆதரவாளர்களை உற்சாகப்படுத்தியுள்ளது. அதே சமயம் ராமதாஸ் மற்றும் அவரது ஆதரவாளர்கள் தங்கள் அதிருப்தியை வெளிப்படுத்தி வருகின்றனர். வன்னியர் சங்க தலைவர் அருள்மொழியும் தாங்கள் ராமதாசுக்கே ஆதரவு என தெரிவித்துள்ளார். கட்சியை உருவாக்கி வளர்த்த ராமதாசிடமிருந்து மாம்பழ சின்னம் பறிக்கப்படுவது அவரது ஆதரவாளர்களுக்கு அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. அன்புமணிக்கு ஆதரவாக தேர்தல் ஆணையம் கடிதம் அனுப்பியுள்ள நிலையில் அடுத்து ராமதாஸ் என்ன செய்ய போகிறார், மாம்பழ சின்னத்தை மீண்டும் பெற அவர் எடுக்கும் நடவடிக்கைகள் என்னவாக இருக்கும் என்பதை தற்பொழுது முக்கிய கேள்வியாக மாறியுள்ளது. இந்த உட்கட்சி மோதலை தீர்க்க கட்சியின் முக்கிய நிர்வாகிகள் சமாதான முயற்சியில் ஈடுபட்டு வருகின்றனர். ஆனாலும் இரு தரப்பினரும் இணக்கமாக செல்வதற்கான வாய்ப்புகள் நாளுக்கு நாள் குறைந்து வருகின்றன. வரவிருக்கும் தேர்தலில் இரு தரப்பினரும் தனித்தனியே களமிறங்குவதை பாமக தொண்டர்கள் மட்டுமன்றி அவர்களை கூட்டணிக்குள் கொண்டு வர விரும்பும் பிற கட்சிகளும் விரும்பவில்லை. இந்த சூழலில் அன்புமணிக்கு எதிராக ராமதாஸ் எடுக்கும் அடுத்த கட்ட நடவடிக்கை என்ன என்பது குறித்து அரசியல் வட்டாரத்தில் பெரும் எதிர்பார்ப்பு நிலவுகிறது. மேலும் இது போன்ற முக்கிய செய்திகளை உடனுக்குடன் நீங்க தெரிஞ்சுக்கணும்னா news info tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்க நண்பர்களும் பார்க்க ஷேர் பண்ணுங்க. உடனுக்குடன் அப்டேட்ஸ்க்கு பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க.